த.மு.மு.க 31ஆம் ஆண்டு துவக்க விழா செல்வபுரம் கிளை சார்பாக ஐம்பெரும் நிகழ்ச்சி. தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் 31ஆம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு கோவை செல்வபுரம் வடக்கு கிளை சார்பாக மருத்துவ முகாம் உட்பட ஐம்பெரும் நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. த.மு.மு.க 31வது ஆண்டு விழாவை கொண்டாடும் விதமாக தமிழகம் முழுவதும் பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தி வருகின்றது. இதன் ஒரு பகுதியாக கோவை செல்வபுரம் வடக்கு கிளை சார்பாக ஐம்பெரும் விழா செல்வபுரம் த.மு.மு.க அலுவலகத்தில் நடைபெற்றது. கழக கொடியேற்றுதல், ஆண்களுக்கான ஹிஜாமா மருத்துவம், ரத்தம் கண்டறியும் முகாம், த.மு.மு.க உறுப்பினர் சேர்க்கை மற்றும் பொது மருத்துவ முகாம் என ஐம்பெரும் நிகழ்ச்சியாக நடைபெற்ற இதில் செல்வபுரம் கிளை தலைவர் அப்துல் ரஹ்மான் என்ற ராஜா தலைமை தாங்கினார். கிளை செயலாளர் ஷான் பாஷா மற்றும் துணைத் தலைவர் சிக்கந்தர் பாஷா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முன்னதாக விழாவில் இலவச மருத்துவ முகாமை மாநில செயலாளர் சாகுல் அமீது துவக்கி வைத்தார். த.மு.மு.க கோவை மத்திய மாவட்ட தலைவர் சர்புதீன் கழக கொடியேற்றி வைத்தார். ஹிஜாமா சிகிச்சை முகாமை மத்திய மாவட்ட செயலாளர் முஜிபுர் ரஹ்மான் துவக்கி வைத்தார். RS மருத்துவமனையுடன் இணைந்து நடைபெற்ற மருத்துவ முகாமில் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை, முதுகு தண்டுவட சிகிச்சை, எலும்பு முறிவு சிகிச்சை மற்றும் இரத்த வகை பரிசோதனை, பொது மருத்துவ ஆலோசனை வழங்கப்பட்டது. இதில் நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர்.
முஸ்லிம் முன்னேற்ற கழகம் 30 ஆண்டுகளை கடந்து 31வது ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு கோவை மத்திய மாவட்டத்தின் வடக்கு கிளை, செல்வபுரம் வடக்கு கிளையின் சார்பாக ஐம்பெரும் நிகழ்ச்சிகள் சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த ஐம்பெரும் நிகழ்ச்சியின் முழுமையாக பயன்பெற பொதுமக்களுக்கு ஏற்பாடு செய்த முதல் வடக்கு கிளைக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இது ஏறத்தாழ 30 ஆண்டுகளாக தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை அனைத்து மக்களுக்கும் பணியாற்றக்கூடிய ஒரு அமைப்பாகத்தான் இந்த அமைப்பு செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. இரத்த தானமாக இருக்கட்டும், ஆம்புலன்ஸ் சேவையாக இருக்கட்டும், சுனாமி போன்ற பேரிடர் காலகட்டங்களிலே எங்களுடைய பணி தாங்களெல்லாம் அறிந்தது. எங்களுடைய பணி தொடர இந்த 31ஆம் ஆண்டு விட்டு தமிழகம் முழுவதும் எங்களுடைய பேராசிரியர் தலைவர் முனைவர் MS Jawahirullah அவர்கள் உத்தரவின் பேரிலே கிளைக்கழகம் எங்கும் பட்டி தொட்டிகள் எல்லாம்.